செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் சென்ற அரசு பேருந்து பின்புறம் கதவு காற்றில் பறந்ததால் பரபரப்பு. இருசக்கர வாகனத்தில் சென்ற மூன்று பெண்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பொள்ளாச்சி வால்பாறை சாலை பகுதியில் தினசரி அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து, இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் அதிகளவில் செல்கின்றன. கிராமப்புற பகுதிகள் என்பதால் அரசு பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்படுகிறது. இந்நிலையில் கொங்கலப்பம்பாளையம் பிரிவு பகுதியில் கொங்காளியூர் செல்லும் அரசு பேருந்து வரும்பொழுது பஸ்ஸில் பின்புறம் உள்ள தானியங்கி கதவு எதிர்பாரா விதமாக சாலையில் கலந்து கழண்டு பறந்தது. சாலையில் சென்ற இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பெண்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அரசு பேருந்தை நிறுத்திய பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சாலையில் கிடந்த கதவை எடுத்து தனியாக வைத்துவிட்டு சென்றனர். அரசு பேருந்தில் 40க்கும் மேற்பட்ட பயணிகள் அமர்ந்து இருந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. பரபரப்பாக இருக்கும் இந்த சாலையில் இச்சம்பவம் நடைபெற்றது அப்பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.